ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தோட்டத்துக்கு வந்து அறுவடை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு இன்றைக்கி தான் வந்து இது அறுத்துட்டுக்கு எல்லாத்தையும்.
அது கூட மூணு நாள் ஆச்சா முத்தி போச்சு பாரு. இங்கே பாரு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆ தேர்ட்டி வரும்போது சிசிர் எடுத்துகிட்டு வாங்க மேம்.
ம்
வச்சு அத்தனை செடியிலையும் காய் முளைச்சிருக்கு.
ஆமாம், பெரிய சாதனை தான்.
எனக்கு சாதனை தான். பாருங்க, செவந்தியாக போச்சு. பார்த்தீங்களா, இன்றைக்கி எங்கள் நிலத்துல எவ்வளோ அறுவடை கிடச்சிருக்கு. வெண்டைக்காய் தான் அதிகம் திருப்பியும். இது காராமணி, எங்கள் ஊரில் இது தண்ணிக்கான்வாங்க. கேரட் வெயில்னால செத்தியே போச்சு. பாருங்க எவ்வளோ குட்டியாக இருக்குது. இது எங்களுக்காக இல்லை, எங்களுக்கு தேவையான கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு எங்கள் ரிலேட்டிவ்ஸ் கொடுத்துருவோம். இதெல்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.